Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து டெட் எக்ஸாம் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு 4,80,000 பேர் வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இது 4,80,000 அப்படின்றது வந்து இந்த வருஷத்தில் அதிகமாக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றதா சொல்ல வராங்க. இப்போ 2012 13 அப்படிலாம் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து வந்த புதுசு. ஸோ அப்போ வந்து அந்த டெட்டு தான், ஓகேங்களா. ஸோ டெட்டில் வந்து நீங்கள் 92க்கு மேலே வந்து மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா வேலை அடுத்து அந்த பேட்டர்னில் இருந்தனால, ஸோ அப்போ வந்து டெட்டு பிஎட் முடித்தவங்க, டிடிஎட் முடித்தவங்க அப்படின்றது நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. அதாவது 6 லட்சம் 7 லட்சம் பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி எழுதி உடனே வந்து பாஸ் ஆனவங்க வேலை வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2013க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, ஸோ டெட்டு மட்டும் இல்லை, டெட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் அடுத்து வந்து நியமன தேர்வு வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து சொன்னனால இந்த எக்ஸாமுக்கு டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே வந்து குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா ரெண்டு எக்ஸாமு டெட்டுலேயும் பாஸ் ஆகணும், இந்த நியமன தேர்வுலேயும் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்றனால இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுனுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் அது பார்த்திங்கன்னா இந்த 2025 அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடந்த 4 வருஷத்தில் பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து 4 லட்சம் பேர் கூட வந்து இந்த டெட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலை. ஆனால் இப்போ நடக்க போகிற இந்த 2025 டெட் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,80,000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. அதாவது ஏற்கனவே பணியில் இருக்கும் அரசு ஆசிரியர்கள் 2011க்கு முன்னாடி வரையும் இருக்க அரசு ஆசிரியர்கள் கண்டிப்பாக இந்த டெட்டு தேர்வு வந்து எழுதி பாஸ் ஆகணும் அப்படின்னு வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தனால இந்த அப்ளை பண்ணுற எண்ணிக்கை வந்து டெட்டுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாமுக்கு போட்டி வந்து அதிகமாயிருச்சு. ஸோ டெட் எக்ஸாமில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நிறையா பேரோட எண்ணம் என்ன அப்படின்னா, ஸோ பாஸ் ஆனவங்களுக்கே வேலை கிடைக்கல அப்படின்ற எண்ணம். அந்த எண்ணத்தை வந்து மாற்றுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக போட்டிகள் அதிகமாகும். அப்படின்னும் போது வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்பும் வந்து குறையும். அதாவது இப்போ கொஞ்சம் பேர் வந்து அப்ளை பண்ணி வேக்கண்ட் அதிகமாக இருந்தால் வந்து எல்லாம் பாஸ் ஆன எல்லாத்துக்குமே போஸ்டிங் போட வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அப்ளை பண்ணுறவங்களே எழுதுகிறவங்களே அதிகமாகும்போது, ஸோ அப்போ வந்து போட்டிகள் அதிகமாகும்போது நம்ம அதுக்கேற்ற எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் வந்து வேலைக்கு வந்து போக முடியும். அதனால் இப்போ கரண்ட்டில் நவம்பர் 15, 16ஆம் தேதி 2025 நடக்க போகிற எக்ஸாமில் வந்து டெட் எக்ஸாமில் எல்லோரும் பாஸ் ஆகிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம் போட்டிகள் வந்து அதிகமாகும். ஸோ அதெல்லாம் வந்து புரிஞ்சுட்டு வந்து இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் ஆக வந்து ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா.
ஸோ எக்ஸாம் டேட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 15, 16, பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு பேர்த்துக்குமே நவம்பர் 15 பேப்பர் 1, நவம்பர் 16 வந்து பேப்பர் 2. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எடிட் ஆப்ஷன் பற்றி நிறையா பேர் வந்து கேட்டிங்க. ஸோ எடிட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது செப்டம்பர் 11 வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ செப்டம்பர் 11லேருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி, அதாவது நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, இந்த 3 நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எடிட் ஆப்ஷனில் ஏதாவது வந்து நீங்கள் தப்பாக வந்து சர்டிஃபிகேட் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா இந்த எடிட் ஆப்ஷனில் போய் வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். இது இந்த 3 நாள் மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். நேற்றே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ ஏதாவது வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சேஞ்ச் வந்து பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ண தேவையில்லைன்றவங்க விட்டுருங்க. பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த எடிட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம Top 7 Tamil channel வந்து கொடுத்துட்ருக்கோம், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இருக்கிறது வாய்ப்பு, கண் முன்னாடி இருக்க வாய்ப்பு. ஸோ இதை தவற விடாதீங்க. ஸோ ப்ராப்பராக படிங்க, நம்புங்க, கண்டிப்பாக வந்து அதுக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.